எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் கூட பாடப்பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன்மலையில் என்ன ஸ்பெஷல், இந்த சிவன்மலைக்கு சென்று வந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இந்த சிவன்மலை ஆண்டவர் உலக உலக புகழ் பெற்றதாக சொல்லப்படும் இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளால் என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவன்மலை முருகன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்றிருக்கீங்களா, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாங்க சிவன்மலை மீது அமைக்கப்பட்டிருக்காங்க சிவன்மலை முருகன் கோவில். இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி. அதே மாதிரி சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதைகள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவிலானது எழுப்பி வழிபட்டாரு. அவரோட பெயரிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்மலை எனவும் பெயர் வந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூணானது ஒன்று அமைக்கப்பட்டிருக்காங்க. ரொம்பவும் புகழ் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இந்த கோவிலானது இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியோடு இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜையானது செய்வது வழக்கமாகவே காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுறாங்க. உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கப்படும் பொருளோட ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன்மலை முருகரானவர் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோவிலுக்கு கொண்டு வருகிறாரு. அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்த்து இது உண்மைதானா, இந்த பொருளை இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கலாமா அப்படின்ட்டு அந்த அர்ச்சகரும் பூ போட்டு பார்ப்பாங்க.
அதே மாதிரி இது உண்மைதான் அப்படின்னு வந்துச்சுன்னா உடனே அந்த பெட்டிக்குள், கண்ணாடி பெட்டிக்குள் அந்த பொருளானது வைக்கப்படும். தற்போது கற்பூரம் பெரும்பானது சிறப்பாக வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அதே மாதிரி வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே அந்த பழைய பொருளே உத்தரவு பெட்டியில நீடிக்கிறது. அதாவது நாட்டில் நடக்க போகும் நிகழ்வுகளோட முன்னறிவிப்பாக இந்த பொருட்கள் முக்கியத்துவம் பெற்றதாக காலங்காலமாகவே இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சிவன் மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்களா, புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அப்பப்போ சித்தர்கள் தெரி வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்தோட ரொம்பவும் பெருமை வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா காசி தீர்த்தங்க. இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண்ணானது காசி சென்று நீராட விரும்பினாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட காசு இல்லாதனால, காசி செல்ல வசதி இல்லாதனால மனம் வருந்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தையே இந்த தலத்திற்கு வரவழைத்தது ஒரு பெருமை வாய்ந்த விஷயங்க. அதே மாதிரி சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலுமே அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஆலம்பாடி வனசாட்சி காட்டாமை, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வல்லூர் அம்மன், தங்கம்மன், ஆத்தனூர் அம்மன், கத்யகாளியம்மன், செல்வநாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்கு சொல்லப்படுது. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு, ஆனால் மற்ற கோவில்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தே நிற்கப்படுவது இந்த கோவிலில் இன்னொரு பெருமை வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் இங்கு உள்ளது. முருகப்பெருமான் உமையம்மைக்கும் நவக்கன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோவிலானது நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருகிறதுங்க. இந்த திட்டத்தில் ஏராளமான குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடமாய் கல்வியானது வழங்கப்படுது. அதே மாதிரி இந்த தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோமா, சைதன்ய சொரூபமாக இன்றுமே சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சி உள்ளதுங்க. அணையாத தீபம் எப்போதுமே இந்த கோவிலில் எரிந்து கொண்டு உள்ளது இன்னொரு சிறப்பாகும். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவிலுக்கு சென்று சூரியனை வழிபடுவதனால சிறப்பும் இங்கு கிடைக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவிலானது திறக்கும் நேரமானது காலை அஞ்சரை மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்குமே திறந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் இருக்குங்க. இந்த கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் குன்றின் மேலே அமைந்துள்ள ஒரு கோவிலாகும். பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டிலேயே இந்த கோவிலானது குறித்த செய்திகள் உள்ளன. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் ஏறி சென்றாலே ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன் மண்டபம், சுற்றுலா பிரகாரம், மூலவர் என்ற அமைப்பில் உள்ள முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவிலாகவும் சொல்லப்படுது. மலையில ஏறி ராஜகோபுர மண்டபம், தீபஸ்தம்பத்துக்கு செல்வதற்கு முன்னாடி அரசு வேம்பு மரங்களுக்கு மத்தியில் எழுந்தருளியுள்ள விநாயகர், ஞானாம்பிகை உடனமர்ந்த கைலாசநாதர் எல்லாமே சிறப்பாக காண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு எழுந்தருளுள்ள முருகனுக்கு சிவ பிளஸ் அலசம் பிளஸ் பதி சிவலசதபதி தீராத காய்ச்சலுக்கு தீர்வு உண்டுங்க. மலை மேலே சுரலோக நாயகி சமேதர சிவரர் சிவரர் எழுந்திருக்கிறாரு. காய்ச்சல் வந்தவங்களுக்கு இங்கு மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செஞ்சு உண்டாலே காய்ச்சலானது முழுவதுமாக நீங்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தோட தீர்த்தம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக, பெருமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனும தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரம்மானந்த தீர்த்தம் ஆகிய ஏழு தீர்த்தங்கள் உள்ளதாகவும் ஆண்டவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சடச்சி அம்மன் அப்படிங்கிற பே என்ற பெண் கங்கையின் சிறப்பு அறிந்து கங்கை செல்ல வேண்டும் என வேண்டினாங்க. அதனால முருகரானவர் அவருக்கு காசி கங்கை தீர்த்தத்தை உருவாக்கி காசியை காட்டியதாகவும் இன்றுமே நந்தவனமாக உள்ள பகுதியில் கங்கை காசி தீர்த்தம் உள்ளது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. மூலவருக்கு முதல் மரியாதை அனைத்து கோவில்களுக்குமே. விநாயகருக்கு முதல் பூஜை நடக்கும். இங்கு மூலவரான சுப்பிரமணியருக்கே நடக்கிறது. இதற்கு இங்கு எழுந்தருளியுள்ள விநாயகரே முருகனை வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. கருவறையில மூலவராக வள்ளியம்மை உடனம்மை ஸ்ரீ அன்னதான மூர்த்தியாக எழுந்தருளி வள்ளி மணாளன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறாரு. முருகனை நினைத்து வள்ளி இங்கு தவம் இருந்து அறச்சாலை அமைத்து பணிபுரிந்ததாகவும் வள்ளியச்சாலை மருவி வள்ளியறச்சாரல் ஆனந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட சிறப்பானது உத்தரவு பெட்டி உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லப்படுது. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மனிதர்களுக்கு ஏற்படும் நிகழ்வுகளை, இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்ததுனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவன் உத்தரவு மூலம் சுவாமி உணர்த்துகிறாருங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல தோன்றி குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வர ஒரு விஷயங்க. பக்தர்களோட கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு சுவாமி அர்ச்சகர்களிடம் பூ போட்டு கேட்டு அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருளானது மாற்றப்படுகிறது. தற்போதானது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. கொங்கு நாட்டில் குன்றுகளில் மேல் அமைந்துள்ள கோவில்களில் சிறப்பு பெற்றது தாங்க சிவன்மலை. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு தலமாகவும் சொல்லப்படுது. சிவன்மலை குறவஞ்சி என பழங்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளதுங்க. கொங்கு நாட்டின் உறுப்பு நாடுகள் இருபத்தி நாலில் காங்கேய நாட்டின் தலைநகரமாக இருந்தது. சிவன்மலை கங்கையின் புதல்வர் முருகன் காங்கேயன் அப்படிங்கிற சிறப்பு பெற்றதாகவும் கங்கை குல வேளிருக்கு உருவியதால இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த கோவிலோட சிறப்பம்சம் அப்படின்னா சைதன்ய ஸ்வரூபமாக இன்றுமே சிவவாக்கிய சித்தரானது இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில வள்ளியோட சுப்பிரமணியர் அருளும் காட்சி உள்ளது அப்படின்னும் சொல்லப்படுது. அணையாத தீபமானது இந்த கோவிலில் எப்போதுமே எரிந்துபடுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாயனார் கோயில் சென்று சூரியனை வழிபடுவதால் கிடைக்கும் சிறப்புகள் அனைத்துமே இந்த கோவிலுக்கு சென்றால் கிடைக்கும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.